Hello friends, Vinayagar Chaturthi special offer இது. கிரைண்டர் போயிடுச்சுன்னு தெரியும், போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. சரி, விநாயகர் சதுர்த்தி அதுவும் எதனா புது பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ கிரைண்டர் போயிட்டதுனால கிரைண்டர் போய் வாங்கிட்டு வந்தோம். சௌபாக்கியா கிரைண்டர் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து வாரண்டி, த்ரீ இயர்ஸ் வந்து பொருளுக்கு வந்து பேர் பார்ட்ஸுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க.
ஃபைவ் இயர்ஸ்க்கு எதுக்கு வாரண்ட்டி?
கிரைண்டருக்கு,
மோட்டாருக்கு.
மோட்டருக்கு five years warranty, three years வந்து பேர் பார்ட்ஸுக்கு வாரண்டி. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினோம், அங்கேயே செக் பண்ணி கொடுக்குறாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் பாருங்கள். கேரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க, தள்ளுறதுக்கு ஒரு இதை கொடுத்துருக்காங்க, மேலே தட்டு, இது வந்து தேங்காய் திருகிறது, இது வந்து சப்பாத்தி மாவு பிசையத்துக்காக கொடுத்துருக்காங்க. தேங்காய் இது வந்து டூ லிட்டர்ஸ் சொன்னாங்க, ஆனால் வந்து ஒன்றரை லிட்டர் தான் தண்ணியோடு சேர்த்து கணக்கு சொல்கிறாங்க அவங்க. அண்டா பார்க்கும்போது சின்னதாக இருக்குது. நான் கூட கேட்டேன் டூ லிட்டர்ஸ் அரைக்குமான்னு. டூ லிட்டர்ஸு தான், ஆனால் வந்து அரைக்கிறது வந்து நமக்கு ஒன்றரை லிட்டர் தான் அரைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்து தான் கணக்கு அப்படின்னு. அந்த கல் பாருங்கள், இந்த பக்கம் வந்து மூணு இது இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு இருக்குது. ஏன்னு கேட்டேன், இந்த சைடு நம்ம போடும்போது இந்த பக்கம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தள்ளி அரைக்கும் அதனால் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதெல்லாம் இந்த பக்கம் ரெண்டுன்னா இந்த பக்கமும் ரெண்டு தான் இருக்கும். இப்போ வந்து வர கிரைண்டரில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து ஆட்டோமேட்டிக் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்ன்னும் போது நம்மளுக்கு வந்து சப்பாத்தி நான் யூஸ் பண்ணும்போது போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி போட்டுட்டு சப்பாத்தி மாவு வந்து அரை கிலோ வரைக்கும் அரைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. போட்டு ஆன் பண்ணும்போது மாவு அரைக்கிற ஸ்பீடை விட ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்லோவாக தான் போகுது. அதே மாதிரி தேங்காய் போட்டு பண்ணும்போது இதை விட இன்னும் ஸ்லோவாக தான் அரைக்குது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிடுங்களாம். மா சப்பாத்தி மாவு போடும்போது, தேங்காய் போடும்போது, கல் வைக்கும்போது. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ஒரு ஆஃபர் வேறு கொடுத்துருந்தாங்க. இந்த சரவணா ஸ்டோரில் அவங்க கொடுக்குற ஆஃபரு எல்லா கம்பெனிலையும் தருவாங்களான்னு தெரில. கெட்டில் தான். இதில் வந்து ஒன்றரை லிட்டரு தண்ணி கொதிக்க வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி யூஸ் ஆகுதுன்னு. யூஸ் பண்ணும்போது நான் அதை வீடியோவில் காமிக்கிறேன். இதனோட ரேட் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வாங்க, நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஆறுநூற்றம்பது.
இது வந்து கிஃப்ட்டு சரவணா ஸ்டோரில் தான் தராங்க. மற்ற கம்பெனியில் தராங்களான்ட்டுன்னு தெரியல. அப்புறம் அரைக்கும் போது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரேஷன் அரிசி வெறுமா போட்டு அரைச்சிட்டு அதை கீழே கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து மாவு அரைக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அரைக்கும் போது இது வீடியோ போடுறேன் நான். இந்த கிரைண்டரு சௌபாக்கியா யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, நல்லா இருக்கா? நான் யூஸ் பண்ணுறேன், ப்ரீமியர் யூஸ் பண்ணியிருக்கேன், லக்ஷ்மி கிரைண்டர் யூஸ் பண்ணியிருக்கேன், ரெண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, ஓரளவு உழைச்சது இல்லைங்க. எட்டு வருஷம் ஒன்று உழைச்சது, ஒன்று வந்து ஏழு வருஷமா ஏதோ உழைச்சது. இது எத்தனை வருஷம் உழைக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வர கிரைண்டர் எனக்கு தெரில. யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். Okay, bye.